Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all guys. So நம்ம வந்து இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல பார்க்க போகிறது வந்து TNUSRB SI/PCக்கும் ஆகட்டும், ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் போகக்கூடியதாகட்டும், எல்லாருக்குமே இந்த தகவல்கள்லாம் பேசிக்காக வந்து பயன்பட தான் போகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஷின்ஸை தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இடையிடையே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நீங்கள் பதிலளிக்கணும், அதை வீடியோவினுடைய இறுதியில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நீங்கள் பதிலளிக்கணும். ஸோ காஃபி எல்லாருக்குமே தயாராக இருக்கும்னு நினைக்கிறேன். சூடாடுறதுக்குள்ள மணக்க மணக்க குடிச்சிடலாம் வாங்க. ஓகேவா? ஸோ the first நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய அமைப்புகளுடைய தலைமையிடங்கள் எங்குள்ளது. இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, போன முறை எஸ்ஐலையும் சரி, இந்த முறை எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்லையும் சரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. போன முறை எஸ்ஐல வந்து பிரிக்ஸினுடைய தலைமையிடம் எந்த நாட்டில் உள்ளதுன்னு கேட்டிருந்தாங்க. Obviously China. So பிரிக்ஸினுடைய தலைமையிடம் எங்கு உள்ளது, ஸ்பெசிஃபிக்கான பொசிஷன், அந்த இடத்த வந்து கேட்டிருந்தாங்க இந்த வருஷம். ஸோ ஒரு கேள்விகள்ன்றது அந்த ரிப்பீட்டடா வருது, நம்ம புக்கை பேஸ் பண்ணியுமே வருது. ஓகேவா? ஸோ அதனால முக்கியமான ஆர்கனைசேஷன்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கு அதை பத்தி தான் இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மீன்வைல் இந்த முக்கியமான ஆர்கனைசேஷன்ஸோட மட்டும் இல்லாம இது நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லயுமே ஒரு கொஸ்டினா வரும். எஸ்எஸ்சி ஜிடி ஆகட்டும், இல்ல ஆர்பிஎஃப் எக்ஸாம் போறவங்களுக்கு ஆகட்டும், ஏதாச்சும் ஒரு எக்ஸாமுக்குமே இது வரும். ஸோ எல்லாருமே லிசன் பண்ண வேண்டிய ஒரு நல்ல டாபிக் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க போற இந்த முக்கியமான அமைப்புகளுடைய தலைமையிடங்கள்ல ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் தான். இந்த பிரிக்ஸ்ன்ற மானா இதுக்கு வந்து பேர் வச்சதுக்கே பின்னாடி ஒரு ரீசனா இருக்கு. ஏன்னா இந்த பிரிக்ஸ்ன்றது வந்து ஒரு 5 நாடுகளை பற்றிய ஒரு தகவல்களை கொண்டுள்ள ஒரு அமைப்பு. எந்தெந்த நாடுன்றது எல்லாருக்குமே தெரியும். பி வந்து Brazil, R Russia, I India, C China, South Africa. So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நாடுகள். இந்த 5 நாடுகளுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை வந்து எதிர்காலத்தில் காணக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர் தான் இந்த 5 நாடுகள் கொண்ட அமைப்பிற்கு பிரிக்ஸ் என்ற பேரே வச்சார். அவர் யாருன்றத போயிட்டு இன்னைக்கு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, பிரிக்ஸ் யார் அதுக்கு பேர் வச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரிக்ஸினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? ஷாங்காய், சைனா. ஓகேவா? ஷாங்காயில இருக்கு. ஸோ தமிழ்ல சொல்றதா இருந்தா பிசி மாணவர்கள் கேட்பீங்கல்ல, ஷாங்காய் சைனா. ஆனா இப்ப எஸ்ஐல கேட்டதுனால இதை கேட்க மாட்டாங்கன்றத உறுதியெல்லாம் இல்ல. இதே கொஸ்டினை கூட ரிப்பீட்டடா கேட்டு வைக்கலாம், அந்த மார்க்கு உனக்கு தான். அப்ப பிரிக்ஸினுடைய தலைமையிடம் எங்க உள்ளதுன்னா ஷாங்காயில இருக்கு. ஷாங்காய் எங்க இருக்கு? சைனால இருக்கு. அதே மாதிரி ஏடிபி, ஏடிபினா ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க். இது வந்து ஒரு இதனுடைய எக்ஸ்பான்ஷன்ஸும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல சொல்றதா இருந்தா ஆசிய வளர்ச்சி வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி. ஸோ இங்கிலீஷ்ல ஏசியன் Development Bank. ஓகேவா? Asian Development Bank. So ADB அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மணிலா. அதாவது ஏசியால இருக்கக்கூடிய நாடுகள் வந்து அதனுடைய வளர்ச்சி நிதி, இப்போ இந்தியா வந்து நான் டெவலப் பண்ணிக்கணும்னு நினைச்சா வளர்ச்சி நிதியை வேர்ல்டு பேங்க் கிட்ட அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடி யார்கிட்ட அப்ரோச் பண்ணலாம்? ஏடிபி கிட்ட பண்ணலாம். இந்த ஆசிய வளர்ச்சி வங்கி ஆசிய கண்டத்தை சேர்ந்த நாடுகளுக்கு உதவி புரியும். ஓகேவா? அப்போ ஏடிபின்றது ஆசிய வளர்ச்சி வங்கி, ஆசியால இருக்கக்கூடிய நாடுகளை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு. அது எங்க இருக்கு? மணிலா, பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. ஓகேவா? மணிலா, பிலிப்பைன்ஸ். ஏசிஎன். ஓகேவா? சோ இதனுடைய விரிவாக்கம் முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. South East Asian Nations, Association of South East Asian Nation. அதாவது வந்து சவுத் ஈஸ்ட்னா தென்கிழக்கு, ஏசியாவில் உள்ள தென்கிழக்கு நாடுகளுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகேவா? Association of South East Asian Nations. அப்போ தென்கிழக்கு பகுதியில் உள்ளது. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜகார்த்தா, இந்தோனேஷியால இருக்கு. ஜகார்த்தா, இந்தோனேஷியா. அடுத்தது UNDP, United Nation Development Programme அப்படின்னு சொல்லுவாங்க. ஐநா அமைப்பு. இது வந்து ஒரு ஐநா அமைப்பு, யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். ஒரு ஐநா அமைப்பினுடைய முக்கிய ஒரு பங்களிப்பு கொண்ட இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியூயார்க்ல இருக்கு. ஸோ நம்மளை கேட்கும் போது இந்த வார்த்தையவே ஸ்பெசிஃபையா பண்ணி கேட்கலாம். யூஎன்டிபியின் தலைமையிடம் எங்க உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. அப்ப யூஎன்டிபினா யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? நியூயார்க்ல இருக்கு. அப்ப இதெல்லாம் சொல்லிடலாமா? பிரிக்ஸ் ஷாங்காய், சைனா. ஏடிபி ஆசிய வளர்ச்சி வங்கி, ஆசியால இருக்கக்கூடிய நாடுகள் மணிமணியா வளரணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. So Manila, Philippines. ASEAN South East Asian Nations, Association of South East Asian Nations, Indonesia, Jakarta. அதே மாதிரி UNDP United Nation Development Programme, New York. ஓகேவா? ஸோ ஒரு ப்ரோக்ராமை டெவலப் பண்ணணும், புது ஐடியா வரணும். ஸோ நியூ, புதுனா நியூ. ஓகேவா? அடுத்தது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. NATO, North Atlantic Treaty Organisation அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். இதனுடைய விரிவாக்கம் கூட நாளைக்கு உனக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். சோ இந்த அமைப்பினுடைய விரிவாக்கத்தை சொல்லுங்க. நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் கூற்று மாதிரி இருக்கக்கூடியதுல நேட்டோ என்பதின் விரிவாக்கம் நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் கூட நமக்கு சொல்லலாம். அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் எங்கது? ப்ரூசல்ஸ்ல இருக்கு. ப்ரூசல்ஸ் எங்க இருக்கு? ப்ரூசல்ஸ் எங்க இருக்கு? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களா? ப்ரூசல்ஸ் சொல்றோம். அந்த ப்ரூசல்ஸ் எங்க இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாளை பின்ன எஸ்எஸ்சி ஜிடிக்கு இல்ல ஆர்பிஎஃப்க்கு போகும்போது ப்ரூசல்ஸ் எங்க உள்ளதுன்னு கூட நமக்கு கொஸ்டின் இருக்கலாம். சோ ப்ரூசல்ஸ் எங்க உள்ளதுன்னு பாத்துக்கோங்க. அடுத்தது WHO, உலக சுகாதார மையம், வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய WHO, உலக சுகாதார மையம். அதுவும் WTO, world trade organisation சொல்லுவாங்க. இது ஹெல்த் ஆர்கனைசேஷன், இது ட்ரேட் ஆர்கனைசேஷன். இந்த W world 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 வேர்ல்டுன்னு வந்துச்சுனாலே வேர்ல்டு பேங்கை தவிர, அதையும் நான் குறிப்பா சொல்றேன், வேர்ல்டு பேங்கை தவிர மத்த எது வேர்ல்டுன்னு வந்துச்சுனாலுமே அது எங்க தான் இருக்கு? Geneva, Switzerland. Geneva, Switzerland. அப்ப World Treaty Organisation, World Health Organisation, உலக சுகாதார மையம், வேர்ல்டு ட்ரீட்டி இல்லமா ட்ரேடு, ஓகேவா? உலக வர்த்தக மையம். ஸோ இது எல்லாமே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெனீவால இருக்கு. அடுத்தது OPEC, organisation of petroleum exporting countries. பெட்ரோலை பத்தி பேசுறது. பெட்ரோல் வீணா போனா நான் விட மாட்டேன். ஸோ வீணா, வியன்னா. வியன்னா எங்க இருக்கு? ஆஸ்திரியால இருக்கு. வியன்னா எங்க இருக்கு? ஆஸ்திரியால இருக்கு. நான் உன்னை கேட்ட கேள்வி ப்ரூசல்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டிருக்கேன். அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடு. ஸோ ஒபெக்னாலே பெட்ரோலியம் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரிஸ், பெட்ரோல் பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ பெட்ரோல் வீணா போக விட மாட்டேன். வீணானா Vienna, Vienna Austria. UNICEF, UNICEF எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியூயார்க். நியூயார்க்ல ஆல்ரெடி என்ன பார்த்தோம்? UNDP, United nation development ப்ரோக்ராமும் பார்த்தோம். ஸோ யூஎன், ஐநா அமைப்பினுடைய ஒரு பங்கு தான் இது யூனிசெஃப். யூனிசெஃப் எங்க தான் இருக்கு? நியூயார்க்ல இருக்கு. FAO, இது வந்து நீங்க படிச்சிருப்பீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. I think இதனுடைய எக்ஸ்பென்ஷன் எனக்கு ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ண முடியல, பட் ஆனால் இது என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. FAO இதனுடைய அமைப்பு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரோம், இத்தாலி. ஆக்சுவலா இது சாப்பிட்ற சம்பந்தப்பட்ட ஃபுட்டுன்னு வரும், அதனாலதான் நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இந்த ஃபுட்டுன்னு வந்தோடனே இத்தாலி, இட்லி தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ இத்தாலி, ரோம், இத்தாலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இது ஃபுட்டுன்னு வரும், எஃப்க்கு வந்து எக்ஸ்பேன்ஷன். அடுத்தது IMF, பன்னாட்டு நிதி ஆணையம் அல்லது சர்வதேச நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய IMF. IMFும் சரி, இல்லைன்னா வேர்ல்டு பேங்க்கும் சரி, எது கேட்டாலும், ஏன்னா வேர்ல்டு பேங்கினுடைய உறுப்பு தான் என்னதுன்னு பாத்தீங்கன்னா IMF, பன்னாட்டு நிதி ஆணையம். இது நமக்கு கொஸ்டினா கூட கேட்டிருக்காங்க நிறைய முறை எக்ஸாம்ஸ்ல. ஸோ இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் டிசில இருக்கு, அமெரிக்கால இருக்கக்கூடியது. ஸோ வேர்ல்டு பேங்க் உலக வங்கின்னு கேட்டாலும் சரி, இல்ல பன்னாட்டு நிதி ஆணையம், சர்வதேச நிதி ஆணையம் எது கேட்டாலும் சரி, அது எங்க தான் இருக்கு? வாஷிங்டன்ல இருக்கு. லாஸ்ட் வந்து யுனெஸ்கோ. யுனெஸ்கோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாரிஸ்ல இருக்கு. இது வந்து பாரம்பரியம், எஜுகேஷன், சயின்ஸ் மற்றும் கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன், ஐநா அமைப்பினுடைய கல்வி சார்ந்த, பாரம்பரிய பண்பாடு சார்ந்த, அறிவியல் சார்ந்த ஒரு அமைப்பு. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா பாரிஸ்ல இருக்கு. ஓகேவா? சோ ஒரு முறை டக்குன்னு ரீகால் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் பிரிக்ஸை பத்தி பார்த்தோம். பிரிக்ஸ் எங்க இருக்கு? ஷாங்காய், சைனால இருக்கு. யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ஒரு புது ப்ரோக்ராம் டெவலப் பண்ணா நியூ ஐடியா வரணும். So New York. அடுத்தது ஜகார்த்தா. ஜகார்த்தானாலே இந்த பக்கம் இருக்கிறது, இந்தியாவினுடைய அந்த பக்கம். சோ தென்கிழக்கு, தென்கிழக்கு பகுதியில இருக்குது. இந்தியாவினுடைய தென்கிழக்கு இருக்கா? அப்ப தென்கிழக்குனாலே south east Asian, south east nations, அதை பத்தி என்ன படிக்கிறது. ஆசிய மைய வளர்ச்சி வங்கி அப்படின்னாலே ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகள்லாம் மணிமணியா வளரணும்னு ஆசைப்படுவோம். ஸோ மணிலா, பிலிப்பைன்ஸ். அடுத்து இந்த இடத்துல ரோம். ரோம்னாலே சாப்பாடை பத்தி பேசுது. அப்ப FAO, food and agricultural organisation நினைக்கிறேன். Food and agricultural organisation, Rome, Italy. So இத்தாலினாலே ஃபுட்டை பத்தி பேசுறது. OPEC, petroleum exporting countries, petroleum export பண்ணோம்னா வீணா போக விட மாட்டோம். So Vienna, Austria. NATO, North Atlantic Treaty Organisation, Brussels சொல்லிட்டோம். ப்ரூசல்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டிருந்தேன். ஸோ அடுத்தது WHO, வேர்ல்டுன்னு வந்துச்சுனாலே வேர்ல்டு பேங்கை தவிர எது வேர்ல்டுன்னு வந்தாலுமே அது எங்க தான் இருக்கு நமக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெனீவா சுவிட்சர்லாந்துல தான் இருக்கு. So WHO World Health Organization உலக சுகாதார மையம், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக மையம், ரெண்டுமே எங்க தான் இருக்கு? ஜெனீவா சுவிட்சர்லாந்துல இருக்கு. யூனிசெஃப் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி UNDP எங்க பார்த்தோமோ அங்கேயே தான் இருக்கு, நியூயார்க். ஸோ அடுத்தது IMF பன்னாட்டு நிதி ஆணையமா இருந்தாலும் சரி, உலக வங்கியா இருந்தாலும் சரி, ரெண்டுமே இருக்கக்கூடியது வாஷிங்டன்ல. அடுத்தது யுனெஸ்கோ இருப்பது வந்து பாரிஸ்ல. ஓகேவா? இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது இந்தியன் ஹைவேஸ். இது வந்து ஜஸ்ட் நாளை பின்ன நீங்க இன்டர்வியூக்கு எஸ்ஐ மாணவர்கள் போறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேள்விகளை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுல ஜிகே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல போகும்போது அந்த கல்லை வச்சு மைல் ஸ்டோன் வச்சு நமக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ மைல் ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா இத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணும்போது மேல வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்து ஷேட் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? அந்த கலர்ஸ் வந்து எதை டினோட் பண்ணுது அப்படின்றத பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ உனக்கு அந்த மைல் கல்லினுடைய மேல எல்லோ கலர் இருந்ததுன்னா அது வந்து தேசிய நெடுஞ்சாலையை குறிக்குது, நேஷனல் ஹைவேஸை குறிக்குது. எது? மைல்கல் மேல எல்லோல பெயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அப்ப எல்லோல பெயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது தேசிய நெடுஞ்சாலை, நேஷனல் ஹைவேஸ். இதே கிரீன் கலர்ல பெயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஸ்டேட் ஹைவேஸ். ஓகேவா? மாநில நெடுஞ்சாலை. ஒரு மாநிலத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ளேயே போறக்கூடிய நெடுஞ்சாலைகளை குறிக்கிறது வந்து கிரீன் கலர். ஓகேவா? பிளாக் கலர்ல பண்ணியிருந்தாங்கன்னா சிட்டி ஆர் டிஸ்ட்ரிக்ட், ஒரு நகரத்திற்குள்ளேவோ அல்லது ஒரு மாவட்டத்திற்குள்ளேவோ, இப்ப சென்னை என்பது ஒரு மிகப்பெரிய நகரம், அப்ப அந்த நகரத்துக்குள்ளேவோ இல்ல சென்னை வந்து ஒரு மாவட்டமாகவும் கருதலாம். அப்ப அந்த மாவட்டத்துக்குள்ளேயே போகக்கூடிய ஒரு சாலையை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல கோட் பண்ணிருப்பாங்க. லாஸ்டா அது வந்து ரெட் கலர் மாதிரி இருக்கும், ஆரஞ்சு கலர். அப்படி இருந்ததுன்னா அது ரூரல் ரோட்ஸ், கிராமப்புற சாலைகளை வந்து குறிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப மைல் ஸ்டோனுடைய மேல இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து எதை டினோட் பண்ணுதுன்னு கேட்பாங்க. நாளை பின்ன உனக்கு இன்டர்வியூல உட்காந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டிலேயோ சரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மைல்கல்லினுடைய நிறம் என்னவா இருக்குன்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடுன்றது ஒரு மாநிலம். அப்ப மாநிலத்துக்குள்ள கவர் பண்ணோம்னா கண்டிப்பா அது என்ன கலர்ல தான் இருந்திருக்கணும், கிரீன் கலர்ல இருந்திருக்கணும்ன்றதை டக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஓகேவா? சோ அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லோனா தேசியம் நேஷனல், கிரீன்னா ஸ்டேட், பிளாக்னா சிட்டி ஆர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லலாம். ரூரல் ரோட்ஸ் that means கிராமப்புற சாலைகளை கவர் பண்றதா இருந்தா ஆரஞ்சு. ஓகே, சோ அடுத்த கொஸ்டின், நாடு அதனுடைய செலவாணி பெயர். இது ஈஸியா நீங்களே சொல்லிடுவீங்க. ஒரு நாடு அந்த நாட்டுல பயன்படுத்தக்கூடிய ஒரு செலவாணிகள் பெயர். இப்ப இந்தியாவுல வந்து நான் ஒரு பொருளை வாங்குறதுக்கு செலவு பண்ணக்கூடியது அதுதான் செலவாணி அப்படின்னு சொல்றாங்க, அந்நிய செலவாணி அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்நிய செலவாணின்னா நம்ம இந்தியாவுல இது என்னன்னு சொல்லுவாங்க, ரூபாய்ன்னு சொல்றோம் ஒரு பொருளை வாங்குறதுக்கு. அமெரிக்கால போயிட்டு அதை ரூபாய் கொடுத்து வாங்குறான்னா கிடையாது, அங்க டாலர் கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செலவாணி, ஒரு பொருளை நீ செலவு பண்றதுக்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளுடைய பெயர் தான் செலவாணி. அப்போ ரூபாய் அப்படின்றது எந்தெந்த நாட்டுல எல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, இங்கெல்லாம் வந்து என்னன்னு தான் சொல்லுவாங்க, பணத்தினுடைய பெயரை ரூபாய் தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு பொருளை நான் காசு கொடுத்து வாங்குறதுக்கு பேர் பணம். அந்த பணத்தினுடைய வெவ்வேறு பெயர்கள், செலவு பண்றதுக்கு நான் வச்சிருக்க பெயர்கள் செலவு ஆணி. ஓகேவா? சோ அந்த செலவாணியுடைய பெயர்கள் தான் இங்க குறிப்பிட்டிருக்கேன். சோ இதையுமே நாளைக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நாட்டுல வந்து இதனுடைய பெயர், செலவாணியினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு. அப்ப ரூபாய் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்தியா மற்றும் அதனை சுற்றியுள்ள நாடுகள்ல பெரும்பாலும் என்னன்னு சொல்லுவாங்க, ரூபாய் சொல்லுவாங்க. அதற்கு ஆகச்சிறந்த உதாரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு பாகிஸ்தான், இன்னொன்னு இலங்கை. பாகிஸ்தான்லயும் ரூபாய் ரூபாய்ன்னு சொல்லுவாங்க, இந்தியாவிலையும் பணத்தை ரூபாய்ன்னு சொல்லுவாங்க, இலங்கையிலுமே பணத்தை ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மூணுமே புக்ல கொடுத்திருக்கிற டேட்டா இதெல்லாம். இந்த மூணு நாடுகள்லயுமே செலவாணி என்ன? ரூபாய். இதே கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த மூணுத்துக்குமே என்ன? டாலர். ஓகேவா? Canada, America dollar, Canadian dollar, Australian dollar, எல்லாமே டாலர்னு சொல்லுவாங்க. அப்ப ரூபாய்க்கு மூணு நாடு, இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான். டாலருக்கு மூணு நாடு, கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா. அடுத்தது என் எங்கன்னு பாத்தீங்கன்னா ஜப்பான். ஜப்பான் என், பான் என். ஓகேவா? சரி. இங்கிலாந்து பவுண்டு. இங்கிலாந்துல என்னன்னு சொல்லுவாங்க? பவுண்டு. ஸோ இங்கிலீஷ்லயும் எழுதி வச்சுக்கோங்க, எஸ்எஸ்சி ஜிடி மாணவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல. இந்த முறை அவங்களுக்குமே தமிழ்ல எக்ஸாம் வரும். YEN என் பவுண்டு POUNDமா. ஓகேவா? ஸோ இங்கிலாந்துல என்னன்னு சொல்லுவாங்க? பவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியம்னா யூரோப்பியன் யூனியன். யூரோப்பியன் யூனியன். ஐரோப்பியன் யூனியன்ல என்னன்னு சொல்லுவாங்க? யூரோ. யூரோ யூரோனே வந்துருச்சு. அப்ப ஐரோப்பானா யூரோ. ஓகேவா? ஐரோ யூரோ. ஓகேவா? ஐரோ யூரோ. பவுண்ட் எங்க சொல்லுவாங்க? இங்கிலாந்துல. என்னன்னா என்ன? ஜப்பான். ஓகேவா? சீனால என்னன்னு சொல்லுவாங்க? யுவான். ஓகேவா? இன்னொன்னுமே இருக்கு இதுக்கு. ஸோ சில நேரத்துல ரிங்கிட்னு சொல்லுவாங்க. சாரி, ரிங்கிட்ல ரென்மின்பி பேர் மாறிடுச்சு, ரென்மின்பி எப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யுவான்ன்றது வந்து பெரும்பாலும் சொல்லக்கூடிய கரன்சி. ரென்மின்பியை விட யுவான் தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. அப்ப சைனால என்னது? யுவான். ரிங்கிட் எங்கன்னா மலேசியா. ஓகேவா? சவுதி அரேபியால என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரியால்னு சொல்லுவாங்க. ஸோ புக்ல இருக்கக்கூடிய டேட்டாவை நான் சொல்லியிருக்கேன். இதுவுமே நான் பின்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல படிக்கும் போது இந்த நாட்டினுடைய கரன்சி என்னன்னு கேட்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெல்விஷ் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஒரு பாயிண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அப்போ dollar America, Canada, Australia, yen Japan, pound England, European Union euro, ringgit Malaysia, riyal Saudi Arabia, ரூபாய் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், சிங்கப்பூர். சாரி சிங்கப்பூர்னு சொல்லல, யுவான். யுவான் எதுனா சைனா. ஓகேவா? அடுத்தது வேதி சேர்க்கை விதிகளும் அதை கண்டறிந்தவர்களுடைய பெயர்களும் கொடுத்திருக்கேன். சோ பொருண்மை அழியா விதி, இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை வந்து அந்த லாஸை வந்து யார் யாரெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? பொருண்மை அழியா விதி, அது என்னன்னு சொல்லலாம், நிறை அழிவின்மை விதின்னு இன்னொரு பேர் இருக்கு. அப்ப பொருண்மை அழியா விதியினுடைய இன்னொரு பேர் தான் நிறை அழிவின்மை விதி. அப்ப பொறுமையா இருக்கணும் அப்படின்னா வாய் பேசக்கூடாது. லவாய்ஷியர், லவாய்ஷியர். பொறுமையா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? வாய் பேசக்கூடாது. அப்ப பொருண்மை அழியா விதி, பொருண்மை அழியக்கூடாதுன்னா வாய் பேசக்கூடாது. வாய் லவாய்ஷியர். அவர் எந்த ஆண்டு கண்டுபிடித்தார்? 1774. அடுத்தது மாறா விகித விதி. மாறாது, மாறாதுன்னா நீ என்னென்னலாம் பார்த்திருக்க, நீ என்னென்னலாம் படிச்சிருக்க அப்படின்றத உன்னுடைய ப்ரௌஸ் ஹிஸ்டரி பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா ப்ரௌஸ் ஹிஸ்டரி மாறாது. நீ வேணா மாத்தி பதில் சொல்லுவ, ஆனா உன்னுடைய போன்ல இருக்கக்கூடிய ப்ரௌஸ் ஹிஸ்டரி மாறாது. அப்ப மாறா விகித விதி ஜோசப் பிரவுஸ்ட், ஜோசப் பிரவுஸ்ட். ஓகேவா? அப்ப ப்ரௌஸ் ஹிஸ்டரி மாறாது. ப்ரௌஸ் ஹிஸ்டரின்னு சொல்லுவீங்கல்ல, யார்கிட்ட பேசினேன் என்ன பண்ண அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும் எனக்கு போன்ல. அதனால நீ படிச்சியா படிக்கலையான்றது என்னால் தெரிஞ்சிட முடியும் ப்ரௌஸ் ஹிஸ்டரி பார்த்தா. அப்ப மாறா விகித விதி பிரவுஸ், ஜோசப் பிரவுஸ்ட். பெருக்கல் விகித விதி ஜான் டால்டன். பெருக்கல் விகித விதி. பெருக்கல் அப்படின்னா எல்லாரும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜான் ஏறுனா முழம் வழுக்கிடுச்சு அப்படின்னுவாங்க. அப்ப ஜான் கொஞ்சமா ஏறினேன், ஆனா அப்படியே பெருக்கி 3 மடங்கா நான் என்ன பண்ணிட்டேன், இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறுறது கொஞ்சம் தான், ஆனா இறங்குறது அதனுடைய 3 மடங்கு. அப்ப பெருக்கல்னா வேகமா பெருக்கிட்டு போறது. அப்போ ஜான் டால்டன் கொஞ்சோண்டு ஏறினா, ஜான் ஏறினா ஆனா வழுக்கிட்டு டால்டா போட்டு வழுக்கின மாதிரி வழுக்கி முழம் சறுக்கிட்டான். அப்போ பெருக்கல் மாறா விகித விதி வந்து எதுனா ஜான் டால்டன். அடுத்தது தலைகீழ் விகித விதி அப்படின்னு சொல்றாங்க, ஜெர்மியஸ் ரிச்சர். ரிச்சர்னா பணக்காரர், ரிச்னாலே பணக்காரர், ரிச்சர்னா இப்படி தானே பேர் எழுதுவீங்க. ஸோ ரிச்னாலே என்னது, பணக்காரங்க. பணக்காரங்களா இருக்காங்கன்னு ரொம்பலாம் பண்ணாதீங்க, தலைகீழா மாத்திடும் வாழ்க்கை என்னைக்குனாலும். அதனால தலைகீழ் விகித விதி. ஸோ ஜெர்மியஸ் ரிச்சர் பேரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்ன உடனே பணக்காரங்களுக்கெல்லாம் எதிராக பேசுறேன்லாம் நினைச்சுக்காதீங்க. அது வந்து ஒரு சும்மா பேரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்னது. அப்ப 4 விதிகளை பத்தி சொல்லியிருக்க, வேதிச்சேர்ம விதிகள், அவற்றை கண்டறிந்தவர்கள் சொல்லியிருக்க. ஆண்டுகளை மட்டும் நீ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. ஸோ பொருண்மை அழியா விதி என்னன்னு சொல்லாங்க, நிறை அணிமின்மை விதின்னு சொல்லலாம். ஸோ பொறுமைனா வாய் பேசக்கூடாது, லவாய்ஷியர். அடுத்தது பெருக்கல் விகித விதின்னு சொல்லியிருக்காங்க. பெருக்கல்னா பெருக்கிட்டே போகும். அப்ப ஜான் நேர்னா முழ வழுக்கிடும். ஸோ ஜான் டால்டன். அடுத்தது மாறா விகித விதி. எது மாறாதுன்னா பிரவுஸ் ஹிஸ்டரி மாறாது. அப்போ ஜோசப் பிரவுஷியர். அடுத்தது பிரவுஸ்ட். தலைகீழ் விகித விதி. தலைகீழ் விகித விதினா ரிச்சர். அப்போ ஜெர்மியஸ் ரிச்சர். இந்த பேரை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கேள்விகளுக்கு போலாமா? ரேபிட் ஃபயருக்கு இவ்வளோ நேரம் கற்றுக் கொடுத்ததை ஒழுங்கா இந்த 5 கேள்விக்கு பதில் சொல்றதுல இருக்கு. நடுவுலயே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், ப்ரூசல்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு, அதையும் ஞாபகம் வச்சு பண்ணிடுங்க. ஸோ 5 கேள்விகளுடைய முதல் கேள்வி, ஆசிய வளர்ச்சி வங்கியின் தலைமையிடம் எங்குள்ளது? ஆசிய வளர்ச்சி வங்கி ADB அப்படின்னு சொன்னல, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க். இந்த ADBயினுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு கேட்டிருக்கேன். ரெண்டாவது கொஸ்டின், மலேசியா அந்நிய செலவாணையின் பெயர் என்ன? அந்நிய செலவாணியின் பெயர்கள் வந்து சில நாடுகளை குறிப்பிட்டு நான் சொல்லியிருக்கும் பொழுது அதுல மலேசியாவினுடைய அந்நிய செலவாணியினுடைய பெயர் என்னன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணி வச்சுட்டு, அடுத்தது மைல்கல்லில் கருப்பு நிறம் சாயம் இடப்பட்டிருந்தால் அது எந்த நெடுஞ்சாலையை அது குறிக்கிறது? மைல்கல்ல கருப்பு நிற பெயிண்ட் அடிச்சிருந்தா அது என்ன ஹைவேஸை குறிக்குது அப்படின்றத கேட்டிருந்தேன். அடுத்தது உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமையிடம் என்னது? உலக சுகாதார நிறுவனம்னா WHO, world health ஆர்கனைசேஷனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டிருக்கேன். அப்போ வேர்ல்டுன்னு வந்துச்சுனாலே எங்க இருக்குன்றதை நான் தெளிவா சொல்லியிருக்கேன். ஸோ அதை ஞாபகம் வச்சு கரெக்டா போட்டிருப்பீங்க. அடுத்தது மாறா விகித விதியை கண்டறிந்தவர் யார்? மாறாது, எது மாறாது அதையுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது அஞ்சு கேள்விக்குமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணிடுவீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு காஃபி கொஞ்சம் டிகாஷன் போட்டு நல்லா சூடாக இறங்குச்சா, குடிச்சு முடிச்சாச்சா? ஸோ முடிச்சுட்டு இன்னைக்கு நம்மளுடைய படிக்கிற வேலையை தொடங்கலாமா? நல்லபடியா படிங்க. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.